என்னை தோடும் தென்றல் உன்னை தோடவில்லையா, என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா, என்னில் வீழும் மாலை உன்னில் வீழவில்லையா, என்னில் ஏழு மின்னல் உன்னில் ஏழவில்லையா. முகத்துக்கு கண்கள் ரெண்டு, முத்தத்துக்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கில்லையே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லு கிளியே, தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லு கிளியே. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா கிடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா கிடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனாலுந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, அது ஏதோ செய்தடி, காதல் இதுதானா? உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. காந்த குரல் பாடகர் ஹரிஹரனுடைய ஒரு அழகான இனிமையான பாடல். அந்த ஒரு இனிமையான பாடலை நான் கொண்டுட்டேனோ தெரியலை, அது சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேணும்னு சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய தினமும் இந்த ஒரு சிறிய காணொலியை பதிவேற்றம் செய்ததற்கான காரணம், இந்த ஒரு சிறிய பாடலையும் பாடிவிட்டு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருக்கின்றது. அந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த ஒரு காணொலியை நிறைவு கொண்டு வருவதற்காகவே இந்த ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கின்றேன். ஆகவே இந்த பாடலோட அதுக்கு அடுத்தபடியாக நாம் அடிச்சுக்கொள்ள இருக்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அந்த செய்தியை போய் பார்த்துட்டு வாங்க.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மார்க்கு தமிழ் இனப்படுகொலையை உத்தியபூர்வமாக அங்கீகரிக்க கோரியும் ஏனைய யுத்த குற்றவாளிகள் மீதும் தடையை விதிக்கவும் நீதியை நிலைநிறுத்த நடவடிக்கைகள் எடுக்கவும் வலியுறுத்தி மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை சமர்ப்பிக்கும் செயற்பாடானது இனப்படுகொலை தடுப்பு மற்றும் தண்டிப்புக்கான சர்வதேச மையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இலங்கை இராணுவத்தின் திட்டமிட்ட சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஐசிபிபிஜியின் தொண்டர்கள் கையொப்பமிடப்பட்ட இந்த மனுவை பாதிக்கப்பட்டவர்கள் இணைந்து கையளித்துள்ளனர். மனுவின் முக்கிய கோரிக்கைகள் பின்வருமாறு: இலங்கையில் நடைபெற்ற தமிழின படுகொலையை பிரித்தானியா உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்க வேண்டும். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசி பிரேரிக்க வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான யுத்த குற்றம் செய்த ஏனையவர்களுக்கு பயணத்தடை மற்றும் சொத்து தடைகள் விதிக்க வேண்டும். போர் குற்றவாளிகள் தூதுவர்கள் ஆகுவதற்கும் அதிகாரப்பூர்வ பதவிகள் வகிப்பதற்கும் தடையிட வேண்டும். சார்பற்ற சர்வதேச விசாரணையை அமைக்க பிரித்தானியா முன்னெடுப்பாக செயல்பட வேண்டும். தமிழின படுகொலையை விசாரிக்கும் சர்வதேச நீதிமன்றம் ஒன்றை நிறுவ நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஓகே, அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. இன்றைய தினம் இது ஒரு சிறிய காணொளி. இந்த ஒரு செய்தியும் அந்த ஒரு பாடலும் மட்டுமே இந்த காணொலியில் அடங்கியிருக்கின்றது. ஓகே, இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.